இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா? நம்ம ஊரில் எப்படி உழவர் சந்தை இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கேயும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். என்னதான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கினாலும் இங்கே வாங்கும் போது உண்மையாகவே ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு விவசாயியும் எந்த ஊராக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஒரு நிலத்துலேருந்து விளைவிக்கிறாங்க. ஸோ நம்ம அதை தான் வாங்குகிறோம். நிறைய வெஜிடபிள்ஸ் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் then சாப்பிட்றதுக்கும் நிறையா ஒரே இடத்துல கிடைக்கும். ஸோ நான் இன்னைக்கு கத்திரிக்காய் வாழைக்காய் வாங்குற ஐடியாவில் வந்தேன். ஸோ ஃபைனலி எனக்கு கத்திரிக்காய் கிடச்சிருச்சு, பட் வாழைக்காய் கிடைக்கல. ஸோ பரவாயில்ல, நாளைக்கு அமாவாசை அப்படிங்கிறதுனால அதுக்கு செய்யணும்னு வாங்கலான்னு வந்தேன். ஸோ சுத்தமான தேன் இங்கே வச்சுருக்காங்க பாருங்க, சுத்தமான தேன் இருக்குது. ஸோ மீன் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஸோ வாழைப்பழம், சோளம் எல்லாமே இருக்கு. ஹரி உட்காந்தா.
ஸோ ஃபைனலி நான் தேடின கத்திரிக்காய் கிடச்சிருச்சு. இங்கே நிறையவே கத்திரிக்காய் கிடைக்கும். பட் இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஊர் சைடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, க்ரீன் கலரில் இருக்கும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸோ அதனால் நாலு கத்திரிக்காய் வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மாதிரி சொன்னாங்க. நான் தேர்ட்டிக்கு பேரம் பேசி வாங்கியாச்சு. ஸோ ஒரே வார்த்தை தான், தாகோ இல்லான்னு கேட்டால் ஓகே மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ சைனாவில் இந்த ஃப்ரூட் சீசனுங்க, எங்கே பார்த்தாலும் இது சீப்பாகவே கிடைக்கும். சொல்லப்போனால் இப்போது வழியில் மரங்கள்லாம் இருக்கும்ல நிறையா, நம்ம நடந்து போகும்போது அங்கேயே பார்த்திங்கனாலும் இந்த மரங்கள்னு இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாகவே பறித்து சாப்பிட்லாம். ஸோ ஃபைனலி எனக்கு தர் இது என்னது நீர் பூசணியும் கிடச்சிச்சு. ஸோ அதையும் எடுத்தாச்சு, ஒரு பீஸ் வாங்கிட்டேன். ஸோ பதினஞ்சு ரூபா தான் வந்துச்சு. பதினஞ்சுன்னா பரவாயில்ல, நம்ம ஊரில் வந்து இருபது இருபத்தி அஞ்சு அந்த மாதிரி கிடைக்கும் ஒரு பீஸு. இங்கே பரவாயில்ல. சரி சந்தோஷம், கிடச்ச வரல லாபம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டு இருந்தேன். ஸோ என்ன வாங்கினாலும் எனக்கு வாழைக்காய் கிடைக்கல, it's okay. ஏன்னா அதுக்கு பதிலாக பரங்கிக்காய், அப்புறம் இன்னும் கொஞ்சம் காயெல்லாம் வீட்டில் இருக்குது. கேரட் பீன்ஸ்லாம் நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இப்போ நீங்கள் அந்த வழியெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக க்ரீன்ஸ், அதாவது கீரைகள் தான் நிறையா இருக்கும். ஏன்னா கறி, கீரை, அப்புறம் இந்த கொஞ்சம் ரைஸு, இதுதான் இவங்களோட ரொட்டீன். இது இல்லாமல் இருக்காது. இப்போ நல்லா டிராஃபிக் பார்த்தீங்க, இது ஒரு சின்ன ரோடு தான், பட் எங்கேயுமே புகை பார்க்க முடியாது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பொல்யூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக இங்கே சும்மாவே எலக்ட்ரிக் பைக் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும் இவங்களுக்கு. நாங்களும் அதே தான் யூஸ் பண்ணுறோம், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே எலக்ட்ரிக் பைக் தான். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ தான் நீங்கள் வந்து பெட்ரோல் பைக், அந்த டீசல் பைக் அந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். ஸோ என்னோடய தேவை முடிஞ்சிடுச்சு, வாங்கிட்டு கிளம்பிட்டேன். See you next video. Please என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.